Welcome to Ammu's Kitchen. Ammu's கிச்சனில் இன்றைக்கி 10வது நாயன்மாரான குங்கிலிய கலய நாயனாரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். குங்கிலிய கலய நாயனார் திருக்கடவூரில் பிறந்தவர். அமிர்த கடேஸ்வரருக்கும் அபிராமி அம்மாளுக்கும் தொண்டு செய்து வாழ்ந்து வருகின்ற ஒரு அந்தணர் குலத்தில் தாங்க இவர் பிறந்தவர். அந்தணர் குலத்தில் பிறந்ததுனால இவருடைய தொழில் என்ன அப்படின்னா, குங்கிலியத்தால் தூபம் போடுவதுதான் இவருடைய தொழிலாக இருந்தது. தன்னுடைய வருமானத்தை எல்லாம் எம்பெருமானுக்கும் அமிர்த கடேஸ்வரரான எம்பெருமானுக்கும் அபிராமி அம்மையாருக்கும் தூபம் போடுவது தாங்க இவருடைய வேலை. தன்னுடைய தொழிலில் வருகின்ற சம்பாத்தியம் எல்லாமே அப்படியே அவர் செலவு செய்துட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு இருக்கக்கூடிய நிலம், அந்த நிலத்தில் வருகின்ற நெல்மணிகளை அரிசியாக்கி அந்த அம்மையார் வந்து வீட்டுக்கு வேணுங்கிறதெல்லாம் செய்துக்கிட்டாங்க. இப்படியே தான் போயிட்டுருக்குது. ஆனால் இவருடைய சம்பாத்தியம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டே இருக்குது. அந்த தூபம் போடுவதற்கு, ஏன்னா எம்பெருமான் இப்போ தான் திருவிளையாடல் செய்ய ஆரம்பிச்சிட்டார். இது எவ்வளோ தான் குங்கிலியம் வாங்கி வச்சாலும் விரைவாக காலியாயிடுது. அப்போ என்ன பண்ணுறாரு, அந்த குங்கிலியத்தை நிறைய வாங்கிட்டே இருக்கணும். இவர் கையில் இருக்கக்கூடிய காசெல்லாம் செலவாயிட்டே இருக்குது. இவர் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களையெல்லாம் விற்று விற்று அந்த குங்கிலியத்தை வாங்கினார். இப்படி இருக்கும் பொழுது ஒரு காலகட்டத்தில் அவர் வைத்திருக்கக்கூடிய நிலத்தை கூட விற்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டார். நிலத்தை விற்றுறார். நிலத்தையும் விற்று அதுக்கு அந்த தூபமே வாங்கி வாங்கி போட்டுட்ருக்கிறார். ஏன்னா அந்த தூபமாகப்பட்டது ரொம்ப நறுமணம் வீசக்கூடியது. நம்முடைய சாம்பிராணி வீட்டில் போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி குங்கிலிய தூபம் வந்து சிவபெருமானுக்கு மிக உகந்த ஒரு தீபம், சாரி தூபம், சரிங்களா. அதனால் கோவிலில் இதுதான் அவங்க போட்டுட்ருப்பாங்க. நல்ல ஒரு தெய்வீக மனம் கமழக்கூடிய ஒரு வாசனையாக அந்த குங்கிலியம் இருக்குங்க. இப்படி இருக்கும் பொழுது வீட்டை விற்றுட்டாரு, நிலத்தை விற்றுட்டாரு, பொருட்கள் எல்லாம் விற்றுட்டாரு. அவருக்கு இனி இப்போ அந்த நிலத்துல தான் வருமானமே. ஸோ நிலமும் இல்லாமல் போச்சு. அப்போ என்ன பண்ணுவாங்க, வருகின்ற வருமானம் முழுவதும் இந்த குங்கிலியம் வாங்கவே சரியாக போகுது. அப்போ வீட்டில் சாப்பாடுக்கு எங்கே போவாங்க? அம்மையாருக்கு வீட்டில் ரொம்ப கஷ்டம், வறுமை. 2 நாளாக பட்டினியாக இருக்காங்க. இவரும் சேர்ந்து தான் பட்டினியாக இருக்கிறார். எம்பெருமான்ட்ட மனமுருகி வேண்டுறாரு. என்ன, எதுக்கு பைசா இல்லை? தூபம் வாங்கிறதுக்கு பைசா இல்லை, அதுக்கு தான் வேண்டுறாரு. இப்படியே கஷ்டப்பட்டு இருக்கும்போது 2 நாள் கொலை பட்டினியாக இருக்கிறாங்க. இது தாங்க முடியாத அந்த அம்மையார் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய மாங்கல்யத்தை கழட்டி கொடுக்குறாங்க. இந்தாங்க, இந்த மாங்கல்யத்தை வச்சு நீங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள்லாம் வாங்கிட்டு வாங்க, 2 நாள் ஆச்சு சாப்பிட்டு, நம்ம சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இவர் வாங்கிட்டு போகிறாரு. வாங்கிட்டு போகிறவரு எம்பெருமான் இங்கே திருவிளையாடல் புரிய ஆரம்பிச்சிட்டாரு. இங்கேயும் அவர் சோதிக்கிறாரு. அங்கே போனால், கடத்தெருக்கு போனால் எதிரில் அந்த குங்கிலிய மூட்டை விற்கக்கூடியவங்க அப்படியே மூட்டை மூட்டையாக எடுத்துகிட்டு வராங்க. அதை பார்க்க இவருக்கு எப்படி இருக்கும்? அரிசி வாங்குவாரா? தன்னுடைய இல்லத்தை மறந்துட்டார்.
நெல்லை மறந்துட்டார், மனைவியினுடைய சொல்லையும் மறந்துட்டார். எப்படி இருக்கு பாருங்க, இல்லம், நெல், சொல்லு மூணையும் மறந்துட்டார். எதை வாங்கினார்? எம்பெருமானுக்கு தூபத்தை தான் வாங்கினார். தூபத்தை வாங்கி நல்ல மூட்டை மூட்டையாக வாங்கி கொண்டு போய் கோவிலில் வச்சிட்டார். இதை எடுத்து நம்ம என்ன பண்ணணும், டெய்லியும் குங்கிலியத்தால் தூபம் போடணும் அப்படின்னுட்டு மனம் உருகி வேண்டாரு, கண்ணீர் விட்டு அழுகுறார். என்ன வீட்டுக்கு எதுவும் வாங்கலையே, அதை மறந்துட்டார் எல்லாத்தையும். அப்புறம் என்ன செய்கிறார், அங்கே அந்த ஒரு களைப்பில் அங்கேயே படுத்து உறங்கிடுறார். அப்போ தான் எம்பெருமான் மனம் இறங்குறார். மனம் இறங்கி அவங்களுடைய வீடு, இங்கே வீட்டில் அந்த அம்மையார் போன கணவன் திரும்பி வரலையேன்னு பார்க்குறாங்க. காத்திருந்து காத்திருந்து களைப்பில் சாப்பிடாம அப்படியே உறங்கிடுறாங்க. இந்த உறக்கத்துக்கு இடையில எம்பெருமான் என்ன பண்ணுறாரு, அவங்க வீடு முழுக்க வீட்டில் நிறைய நெல்மணிகளையும் அரிசிகளையும் மூட்டை மூட்டையாக வைக்கிறாரு. நிறைய தங்கம், வெள்ளி இது போன்ற நவரத்தினங்கள் எல்லாமும் வச்சுருக்குறாங்க. அப்படி வச்சுருக்கும்போது இதெல்லாம் தெரியாமல் அந்த அம்மையார் நல்லா உறங்கிட்டு இருக்கிறாங்க. அம்மையார் கனவுல எம்பெருமான் போகிறாரு, எழுந்து திருவமுது படைக்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உடனே திடுக்கிட்டு முழிக்கிறாங்க. அட நம்ம கணவர் தான் சமைக்க சொல்கிறாரோ அப்படின்னு நினச்சி உடனே வேகமாக போய் அந்த அம்மையார் சமைக்கிறாங்க. ஏன்னா வீட்டில் பார்த்தா நல்லா எல்லா விதமான உணவுப் பொருட்களும் இருக்குது, சமைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் இருக்குது, சமைக்கிறாங்க. இங்கே இவர் கோவிலில் உறங்கிட்டு இருக்கிறார். இவருடைய கனவுல எம்பெருமான் போய் என்ன செய்கிறாரு, இல்லத்திற்கு சென்று திருவமுது உண்க அப்படின்னு சொல்லி அவர் கனவுல சொல்கிறாரு. இவர் திடுக்கிட்டு முழிக்கிறார். ஓ, நம்ம மனைவி தான் அழைக்கிறாங்களோ, நம்ம கனவு கண்டமா அப்படின்னு வேக வேகமாக வீட்டுக்கு வராரு. வந்து பார்த்தா நல்லா அறுசுவையான உணவு. அப்போ தான் எம்பெருமானுடைய திருவிளையாடலை அவர் உணர்றாரு. எங்கே பார்த்தாலும் பொண்ணும் பொருளும் மணியும் கொட்டி கிடக்குது. நல்லா சாப்பிட்றாரு, திருவமுது சாப்பிட்டு இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறார். அப்புறம் இருக்கக்கூடிய பொருள்களெல்லாம் வச்சு இறைப்பணி செய்கிறாரு, அடியார்களுக்கு தொண்டு செய்கிறார். என்ன செய்கிறார்? திருவமுது படைக்கிறார். ரெண்டு பேரும் அவ்வளோ பொருள்கள் இருக்கே, ஏராளமான பொண்ணும் மணியும் கொட்டி கிடக்குதே, அதனால் வருகின்ற அடியார் சிவனடியார்களுக்கெல்லாம் திருவமுது படைக்கிறார். இப்படி இருக்கும் பொழுது திருப்பனந்தாள் அப்படிங்கிற ஒரு ஊரில் தாடகை அப்படிங்கிற ஒரு பெண்ணு எம்பெருமானுக்கு வந்து திருமஞ்சனம் செலுத்தணும், திருமஞ்சனம் நீராடணும் அப்படின்னு குடத்துல தண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த எம்பெருமானுடைய திருமுடி மேலே வந்து நீரை ஊற்றுறாங்க. அப்படி ஊற்றும் பொழுது திருமுடி எட்டலை. இவங்களுடைய பக்தியை மெச்சி எம்பெருமான் என்ன செய்கிறார், தன்னுடைய தலையை தாழ்த்தி கொடுக்குறாரு. அப்போ அந்த அம்மையார் திருமுடி மேலே திருமஞ்சன நீரை ஊற்றி விட்டு வணங்கி விட்டுட்டு சென்றுறார். அதுக்கு பிறகு அதாவது தாழ்ந்த அந்த திருமுடி நிமிரவே இல்லை. இந்த செய்தி பார்த்து ஊர் மக்களை எவ்வளவோ நிமித்தி பார்க்குறாங்க. அவருடைய தலைமுடி, அவருடைய திருமுடியை வந்து உடலை நேராக நிமிர்த்தவே முடியல. இந்த செய்தி இறைவன் நம்முடைய அரசருடைய காதில் விழுது. அரசர் வராரு. அரசர் எவ்வளவோ முயற்சி பண்ணுறாரு. ஆணைகளை வைத்து கூட அவருடைய திருமேனியை நிமிர்த்த பார்க்குறாரு. ஆனால் அங்கே முடியவே இல்லை.
இந்த செய்தி நம்முடைய குங்கிலிய கலய நாயனார் காதில் விழுது. அவர் வரார், திருப்பனந்தாளுக்கு வரார். வந்து எம்பெருமானை தொட்டு வணங்கிட்டு கண்ணீர் மல்க அந்த திருமேனியை நிமிர்த்துறார். என்ன ஒரு ஆச்சரியம், நிமிர்ந்துருது. அப்போ எம்பெருமான் மீது அவர் வைத்திருந்த அந்த அன்பு அங்கே வெளிப்படுது. ஊர் மக்கள் எல்லாம் அவரை மெச்சுறாங்க, அரசரெல்லாம் அவரை புகழ்ந்து பாராட்டுறாங்க. நல்லா அரசரும் பொண்ணும் பொருளும் மணியும் அவருக்குன்னு நிறைய கொடுக்குறாங்க. ஏன்னா அவர் வந்து இறைவனுக்கு நல்லா தொண்டு செய்யணும், அடியார்களுக்கு தொண்டு செய்யணும், இறைப்பணி வளரணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். இந்த சமயத்தில் திருக்கடவூருக்கு திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் எழுந்தருளுறாங்க, வராங்க. இந்த செய்தியை கேட்ட குங்கிலிய கலய நாயனார் ஓடி சென்று அவருடைய திருவடிகளை தொழுது வணங்கி அவர்களை வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து திருவமுது படைக்கிறாங்க. அப்போ அவருக்கு மட்டும்தான் படைக்கலைங்க, இந்த மாதிரி படைச்சிட்டு எல்லா அடியார்களுக்கும் திருவமுது படைக்கிறாங்க. இறை தொண்டும் செய்துக்கிட்டே இருக்கிறாங்க. எப்போ வரைக்கும் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அவர் தன்னுடைய எம்பெருமானுடைய திருவடி நிழலை அடையும் வரை அந்த தொண்டாகப்பட்டது செய்துக்கிட்டே இருக்கிறாங்கங்க. இதுதான் குங்கிலிய கலய நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு. அடுத்து 11வது நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கலாங்க. Thank you.